அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். நம்ம உடம்புல சக்தி நிலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இயங்கும், எந்த ரூபத்தில் உடம்புக்குள்ளே வந்து வந்து போகும், எப்படியெல்லாம் வந்து பிரபஞ்சத்துலேருந்து சக்தி எடுக்கும் இப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர்த்துக்கு வரும். நிறைய பேர் நிறையா நுணுக்கங்களையும் சக்தி பரிமாற்றங்களையும் கற்று வச்சுருப்பீங்க. இருந்தாலும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துட்டுருக்குதா, இந்த ரூட்டு தான் சரியான ரூட்டா, இதுதான் சரியான பாதையா, இப்படி தான் போகணுமா அப்படிங்கிற ஒரு தாக்கமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே எழும்பிகிட்ருக்கும். அதுக்கு ஒரு சின்ன கோடு, ஒரு சின்ன அடையாளம் அப்படி காமிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பற்றி பேசிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, சில பேர் சகசிராரத்து வழியாக வந்து சக்தி வரும்னு சொல்லுவாங்க. சில பேர் 7 சக்கரங்கள் எந்த சக்கரம் பிரதான சக்கரமாக உங்களுக்கு இயங்குதோ அதன் மூலமாக வரும்னு சொல்லுவாங்க. சில பேர் உச்சந்தலையிலிருந்து சக்தி நிலை மாற்றம் வந்து ஏற்படும்னு சொல்லுவாங்க. இப்படி தலையை பேஸ் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சக்தி நிலைகள் உருவாகிறது வந்து வந்துட்டுருக்கும். அண்டவெளியில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரசு வழியாக தான் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வரும். இருந்தாலும் அந்த சிரசையும் தாண்டி நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கால், கை இதன் மூலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்தி நிலைப்பாடு பிரபஞ்சத்திலிருந்து கிரகிக்கப்படும். இப்போ சிரசே எனக்கு வந்து ஓப்பன் ஆகலை, ஒரு குழந்தைக்கு சிரசு மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா சக்தி நிலைப்பாடு அதிகமாக கிடைக்கும். உச்சிக்குழி வந்து பார்த்திங்கன்னா மென்மையாக பள்ளமாக இருக்கும். அது எப்போதும் ஒரு இறைத்தன்மையோடு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் அந்த குழந்தை இருக்கும். எப்படி இது சாத்தியமாகுது அப்படின்னு பார்க்குறப்ப, பிறக்கும் பொழுது அந்த உடம்பு ரீதியாக இருக்கக்கூடிய இந்த சக்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரோட்டத்தன்மை அதிகமாக இருந்து அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிறப்போ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைத்தன்மை அந்த குழந்தைக்கு எல்லா விதத்தையுமே எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குது. அதனால தான் ஒரு குழந்தைங்க வந்து எந்த ரூபத்துலையும் எந்த சூழ்நிலையும் கஷ்டப்படுறதில்லை. மேக்ஸிமம் குழந்தைகள் கஷ்டப்படுறது கிடையாது. அதில் ஏதாவது ஒரு சில குழந்தைகள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா 10% இல்லைன்னா சில நேரத்தில் 2% தான் இருக்கும். அந்தளவுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுங்க. மீதி குழந்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படாமல் பெற்றோர்கள் மூலமாகவோ இல்லை அவங்கள பராமரிக்கிற மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உணவு கிடைச்சிரும், வாழ்ந்துட்டுருப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. கொஞ்சம் உணவு கிடச்சிருச்சுன்னா போதும், மீதி நேரத்தில் அவங்க கொண்டாடுறது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரு, ஒரு சின்ன அட்டை, ஒரு கல், சும்மா ஒரு சேரு, பார்க்குறவங்க சிரிக்கக்கூடிய ஒரு புன் சிரிப்பு, புதுசாக யாராவது விட்டு அவங்கள பார்த்து அவங்ககிட்ட சந்தோஷமாக பேசுகிற நிலைமை, இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேரானந்தம் அடைவாங்க.
அப்படி இருக்கிறதுக்கு வந்து காரணம் உச்சிக்குழி வந்து உச்சிக்குழி மூலமாக, அதாவது சிரசின் உச்சி இருக்குது பார்த்தீங்களா, சகசாரம்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தின் மூலமாக சக்தியை வந்து அவங்க கிரகிச்சு இது பண்ணும்போது, அப்போ நமக்கும் அந்த வழியில் தான் வரணுமா? அதுதான் மெயின் ரூட்டு. ஆனால் சப் ரூட்டு நிறையா இருக்குது. அது என்னென்னா, உங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால், உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய தோல் மேலே இருக்கக்கூடிய துவாரங்கள் அனைத்து ரூபத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சக்தி நிலை கிரகிக்கப்படும். உங்களுடைய ரோமத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சக்தி நிலை வந்து கிரகிக்கப்படும். நீங்கள் அணியக்கூடிய ஆடைகள் மூலமாக அதிகமாக சக்தி நிலை வந்து கிரகிக்கப்படும். நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தின் தன்மையை பொறுத்து உங்களுடைய சக்தி நிலை வந்து கிரகிக்கப்படும். இந்த மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்தில் சக்தியை எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறப்போ, நீங்கள் அமர்ந்திருக்கிற இடம், நீங்கள் உடுத்திருக்கிற உடை, நீங்கள் வந்து உங்களை உடலை எந்த அளவுக்கு பராமரிச்சுக்க அந்த பராமரிப்பு, நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சி முறை அல்லது தியான முறை, இந்த மாதிரி பல விஷயங்களில் இந்த சக்தி நிலைப்பாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிரகிச்சு உங்கள் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான விஷயங்களை பெற்று இந்த உலகத்தில் வந்து வெற்றியாளனாக இருக்கலாம். அதனால தான் தியானத்தை தொடர்ந்து பண்ணக்கூடிய மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமாக ஜெயிச்சிடுறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க அந்த ரூபத்திலே இருக்கும்போது அவங்களுக்கு தேவையானது வந்து வெளியிருந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் கிடைக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு வந்து அமையாது. பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பர்சனாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிடுவாங்க. அப்போது நெகட்டிவான தாட்ஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட நெருங்காது. அப்படி நெருங்காத சமயத்தில் வந்து பாசிட்டிவானது மட்டுமே நெருங்க வரும்போது இந்த உலகமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கைக்கும் உங்கள் கண்ணு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா இருந்து உங்களுக்கு அரவணைப்பாக இருக்கிற மாதிரி காட்சி கொடுக்கும். அதுக்கு ஒரே ஒரு வழி, நீங்கள் செய்யக்கூடிய தியானம், உள்ளார்ந்த தியானம், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பரிமாற்றம், ஒரு சக்தி நிலையை இன்னொரு சக்தி நிலையோட பரிமாற்றம் பண்ணக்கூடிய தன்மையை எடுத்துக்கிறது. அப்படி எடுத்தாச்சுன்னா இந்த அண்டத்தில் இருக்கிறது எல்லாமே பொக்கிஷங்களாக உங்கள் கைக்கு வந்து சேரும். சரிங்களா? அதனால் உட்காரும் பொழுது உங்களுடைய முதுகுத்தண்டு, நீங்கள் அமரக்கூடிய இருக்கை, உங்களுடைய ஆசனம், நீங்கள் வைக்கக்கூடிய முத்திரைகள், நீங்கள் கால்களையும் கைகளையும் வைக்கக்கூடிய பொசிஷன், இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சக்தி நிலை கிரகிக்கப்படுது. இப்படி அத்தனை விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் ஒரு உயிரோட்டமான தன்மை உள்ள இந்த பிரபஞ்ச சக்தியை எடுத்து உங்களுக்கு ஒரு பெரிய அழகான வரப்பிரசாதமான விஷயத்தை உங்களுக்கு காட்டுது. அதனால் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஆனால் சகஸ்ராரம் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து இந்த அண்டத்தில் வந்து கலந்துருக்கும்போது பயங்கரமான ஒரு சக்தி நிலைப்பாடை வந்து கிரகிச்சு அது எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறதுக்காக பரப்பிவிடக்கூடிய தன்மையாக வந்து மாறும்.
அது ஓப்பன் ஆகாட்டினாலும் எனக்கு சக்தி இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அப்படி இருக்க போய் தான் எல்லா மனிதனுமே வந்து பார்த்திங்கன்னா இயங்கிட்டு இருக்கிறான். சில பேர் இது என்னடா இயக்கம்னு சொல்லி தேடி வந்து அந்த உண்மையான சக்தி நிலையை அடைஞ்சிடுறாங்க. சில பேர் இது என்னென்னு தேவையில்லை, நம்மளே பெரிய ஆள் நினச்சி அவங்க வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டு மறைஞ்சிடுறாங்க. ஒன்று அடைஞ்சிடுறாங்க, இல்லைன்னா மறைஞ்சிடுறாங்க. இது ரெண்டு தான் நடக்குது. அடைஞ்சவங்க மறையிறது இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக அடைஞ்சவங்களும் மறைவாங்க. ஆனால் அவங்க ஏதோ அடைஞ்சாங்களே, அந்த அடைஞ்சதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அதுதான் அந்த சக்தி நிலையை உணர்ந்த மனிதர்களுடைய ஒரு வெளிப்பாடு. முழுமையாக சக்தி நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தேவையில்லாத எந்த விதமான விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளிப்படுத்தவோ, அதை பின்பற்ற சொல்லி பிறரை கூறவோ, இப்படி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் ஒரு விலக்கடித்து ஒதுங்கி போயிடுவாங்க. இதுதான் சக்தி நிலையை கிரகிக்கக்கூடிய மனிதனின் ஒரு தன்மை. நன்றி நண்பர்களே, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.